ஐயையே, விடிஞ்சு நல்ல நேரம் ஆகி போச்சே. லட்சுமி வேற ராத்திரி போன பண்ணி கூப்பிடுங்கன்னு சொன்னா நம்ம வேற கூப்பிடவே இல்லையே. அந்தால நம்மளும் தூங்கிட்டோம். ஒருவேளை சரசு எதுவும் கூப்பிட்டுருப்பாளோ போன பண்ணி? அங்க எதுவும் படுத்து கிடக்காளா என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம். இந்த பெரிய பொண்ணு உமா லட்சுமி அவ்வளோரம் தெருவுல எல்லாம் கிடந்திருப்பாளுவே. ஐயையே கடவுளே, சரசாவது போன பண்ணி கூப்பிட்டு அந்த ரூம்ல தங்க வச்சிருந்திருக்கணும். கடவுளே. பத்ராளி அக்கா, ஆ வா வா சரசு, உன்னைய தான் தேடி நானே அங்க வந்துட்டு இருந்தேன் ஒரு ரூமுக்கு. அப்படியா? நானும் இப்பதான் முழிச்சேன் பத்துக்கிடுங்க. அதான் இந்த லட்சுமி பெரிய பொண்ணு உமாலாம் ராத்திரி போன பண்ணி வர சொல்லியிருந்தாவல்ல, அதான் வந்துட்டாவளா என்னன்னு உங்க ரூம்ல வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என் ரூம்ல அவ்வளவும் தூங்கிட்டு அடக்கவே இன்னும் ஒன்னும் எந்திக்கல. ஐயா என்ன சொல்ற சரசு? என்னாச்சுக்கா? ஐயா எங்க எல்லாரும் பாத்ரூமுக்கா ஒன்னா போயிருக்காவே, குளிக்காவளோ? ஐயே சரசு சரியா போச்சு போ. அப்ப நீ ராத்திரி தூங்கிட்டியோ? ஆமாக்கோ, என்னமோ அடிச்சு போட்டுட்டு வந்த மாதிரி உடம்பு வலி நல்ல வலி பத்துக்கிடுங்க. நம்ம அங்க நல்லா அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்தோம் பத்தியில, அதனால நல்லா சாப்பிட்டதுக்கு நல்லா தூக்கம் வந்துச்சு, அந்தால படுத்து தூங்கிட்டேன். இப்பதான் அதுவும் முழிச்சேன். அவன் எங்க வீட்டுக்காரர் தான் போன் அடிச்சு எழுப்புனாரு. ஐயையே இன்னைக்கு லட்சுமி நம்மள ஒரு வழி பண்ணி விடுவா. நானும் நல்லா தூங்கிட்டேன், இப்பதான் எந்திரிச்சேன். ஐயோ பத்திராளிக்கா என்ன சொல்றீங்க? அப்ப ராத்திரி முழுக்க அவ்வளோ வெளியே கிடந்திருக்காங்க. ஆமல சரசு, என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே. லட்சுமி வேற கோவப்படுவாளே. ஐயா ஆமாக்கா, இந்த பெரிய பொண்ணு உமா கூட என்ன நீ எங்கனாலும் கடந்துக்கிடுவாளுவே. லட்சுமி அக்காலாம் இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப கோவப்படுவா பார்த்துக்கிடுங்க. இப்ப என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அவியல. சரி நீ இந்த ஒரு இந்த பிள்ளைகளெல்லாம் பாத்துக்கிடுறியா? நான் வேணா வெளியே போய் அவிய எங்க இருக்காவ என்னன்னு பார்த்து கூட்டிட்டு வரேன். எக்கோ நானும் வரேன்க்கோ. வேண்டாம் சரசு, நீங்க இரு. இங்கேயும் பொட்ட பிள்ளைகள் பத்தியா அவ்வளவும் தூங்கிட்டு அடக்கவே என்ன முழிக்கல. வேற எந்திரிச்சு பார்த்துச்சு வேணா எங்க போனாலும் ரெண்டு பேரும் காணுமேன்னு சொல்லி நம்மளெல்லாம் தேடும். அதனால நீங்க இரு, நான் போய் வெளியே போய் பார்த்துட்டு வரேன். இருங்கக்கோ, எதுக்கும் போனை பண்ணி பார்ப்போம் எங்க இருக்காவ என்னன்னு. வெளியே அந்த மேனேஜர் போய் இல்லைன்னா நம்ம ரூமுக்குள்ளேயாவது கூப்பிட்டு வரலாம்ல. இருங்க நான் போன் அடிச்சு பார்க்கேன். தூங்கிட்டோன்னு சொன்னா அவ்வளவுதான், லட்சு நல்லா கோவப்படும். நாங்கள் போய் தெருவில் அடக்கம் உங்களுக்கு என்னன்னு தூக்கம் வருதுன்னு.
நான் இந்த அவார்டை வாங்குறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். நான் இந்த அவார்டு வாங்குறதுக்கு காரணமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு ஃபோன் அடிக்குது. என்னோட மேனேஜர் தான் கால் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நிறைய பட வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கிறதுனால தொடர்ந்து இந்த மாதிரி ஃபோன் கால்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு ஒரு நிமிஷம் கூட எனக்கு ஃப்ரீயே கிடையாது. அந்த அளவுக்கு நான் ஓடா உழைச்சி தேஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஆ சொல்லுங்கள் சார். அஜித் சார் கூட நடிக்க வாய்ப்பு வந்திருக்கா? அஜிச்சோ, ஐயோ எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலையே.
என்ன போன் சவுண்டு கேக்குது? நம்ம பொண்ணு தான் அடிக்கி. ஐயோ எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐயோ சட்டக்குள்ள போனை வச்சுக்கிட்டு தான் தேடியமோ.
ஆ உடனே ஓகே சொல்லிருங்க. காசு இல்லாமல் கூட நான் நடிப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஜித் சார் கூட நடிக்கிறேன்னா யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? நான் நடிக்கிறேன் சார்.
இவன் யார்கிட்ட தனியா போன் பேசிக்கிட்டு இருக்கா தூங்கிக்கிட்டே? என்ன சரசு போன் பண்ணியா? பக்கத்துல தானே படுத்து கிடப்பா, எங்க வா? பக்கத்துல இருந்து போன் பண்ணியா விளையா? அட கடவுளே, என்ன நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல தான் கிடக்குமா? விடிஞ்சு ஆகி போச்சு போல தெரியுதே. இந்த பியாதியில போலுவ ரெண்டு பேரும் பிச்சைக்காரங்களோட பிச்சைக்காரங்களா சேர்ந்து தூங்கிட்டு கிடக்காளுவல.
ஆ சரி சார், நான் இப்போ ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் இருக்கேன், அப்புறமா பேசுகிறேன். ஆ சரி, நீங்கள் எல்லாம் பேசி முடிச்சுட்டு எனக்கு மறுபடியும் கால் பண்ணுங்கள். ஆ சரி சார். ஆ
இவ எவங்கிட்ட போன் பேசியான்னு தெரியலையே தூக்கத்துல. பக்கத்துல வா பெரிய பொண்ணு, குளிருது. பெரிய பொண்ணு உன் தலை நாறுது பெத்துக்க, கொஞ்சம் சீயக்காய் போட்டு நல்லா குளி என்ன, அப்பதான் தலையில இருக்க வாடெல்லாம் போகும். சிக்கு வாடையே என்னமோ தெரியல.
அது சிக்கு வாடை இல்லை, அது சாணி வாடை.
ஓ மருதாணி நினைச்சு எனக்கு சாணி எடுத்து தலையில தப்பிருப்பா போல இருக்கு, அதான் சாணி வாடங்க. ம்
ஆ நான் எங்கே விட்டேன்? ஆ இந்த அவார்டு கிடைக்கிறதுக்கு காரணமே என் ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்கெல்லாம் தான் என்னை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டாங்க. இப்போ என்னோட வெற்றியை பார்த்துட்டு தூரமாக நின்று ஓரமாக யாரோ எவரோ மாதிரி இருந்து என்னோட வெற்றியை ஆனந்த கண்ணீரோட ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த அவார்டு. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லைன்னா நான் இல்லை. நான் இந்த அவார்டை அதுவும் லட்சுமி அக்கா கையால் வாங்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னொருக்கா
எந்திரிங்களா முத
லட்சு அவார்டுங்க
அவார்டு தராவ அவார்டு முத எந்திங்களா? மனுஷிய சோதிச்சுக்கிட்டு இருக்காளுவ.
லட்சு, நம்ம எங்க இருக்கோம்? ஸ்டேஜில் தானே இருக்கோம். நீங்க என்ன இவ்வளோ கோபமா இருக்கீங்க ஸ்டேஜில்?
என்ன ஸ்டேஜ்ல இருக்காவ? ஏன் கோம ஸ்டேஜ்ல இருக்கியோ நீ?
என்னது கோமா ஸ்டேஜியா?
பெரிய பொண்ணு போவாத போவாத, இங்க வா பக்கத்துல வந்து படு.
ஐயையோ, இந்த உமா யாரை கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கா?
விடிய விடிய நீங்கள் ரெண்டு பேரும் பிச்சைக்காரங்கள தான் கட்டி பிடிச்சுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கீங்க. நான் விடிய விடிய உட்கார்ந்து தூங்கியிருக்கேன், நீங்கள் உருண்டு உருண்டு ஒவ்வொருத்தரையா கட்டி பிடிச்சு தூங்கிட்டு இருந்திருக்கீங்க.
ஐயையோ, வெளியே சொன்னா கேவலமே. ஆமா, எங்க மைனியும் சரசக்காலம் ஒருத்தரும் போன பண்ணி நம்மளை கூப்பிடலையா?
ஒருத்தியும் போன பண்ணல, இப்பதான் சரசு போனு பண்ணா. நான் கோவத்துல போன எடுக்கலையே. அவளையும் நாளை அப்பு அப்பு எழுப்புறேன், எழுந்தப்புறமா போவோம் மூணு பேரும். ஐயோ யாரும் என்ன அடிக்காத, யாரும் இல்ல, நான் தான் எந்திரி. ஐயோ லட்சி என்னாச்சு உங்களுக்கு? எதுக்கு போட்டு என்ன அடிக்கிய? எந்திங்களா? வாங்க ரூமுக்கு போட்டோம். ரூமுக்கா? அப்ப நம்ம ராத்திரி முழுக்க ரயில்வே ஸ்டேஷன்ல தான் கிடந்திருக்கோமா?
ஆமாளா உமா, ஒருத்தரை நம்மளை போன பண்ணி ரூமுக்கு வாங்கன்னு கூப்பிடல, அவ்வளவும் தூங்கிட்டுவோ போல இருக்கு. நம்ம ராத்திரி முழுக்க இங்கே தான் கிடந்திருக்கோம்.
வாங்க, ஒழுங்கு மரியாதையா இன்னைக்கு சாயங்காலமா அவ்வளோ ட்ரெயினை பிடிச்சு ஊரு போய் சேர்ற வழியை பார்க்கணும். இனிமே எங்கனா போனேன்னு சொன்னீங்கன்னா கையை காலெல்லாம் முறிச்சு போடுவேன் அம்மா. என்னாச்சு லட்சி, ஏன் இவ்வளோ கோவமா இருக்கியே? கூட ஒரு ரூம் எடுத்திருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா?
ஏன் லட்சி கோவப்படுறிய? எவ்வளோ பேருக்குன்னு பாருங்க, தூங்கியாவே எந்திக்காவ. நம்மளும் அந்த மாதிரி நினச்சி தூங்கிட்டு எந்திரிச்சிட்டு போக வேண்டியது தான். இப்போ என்ன கெட்டு போச்சு? எனக்கு இங்கே படுத்ததும் கனவெல்லாம் வந்துச்சு தெரியுமா? ஒரு டைரக்டர் பார்த்து நான் நடித்து பெரிய ஸ்டார் ஆகி நயன்தாரா மாதிரி எனக்கு அஜித் கூட நடிக்க வாய்ப்புலாம் வர மாதிரி நான் கனவு கண்டேன் தெரியுமா? நல்லா தூக்கம் வந்துச்சு. நம்ம மெத்து மெத்துன்னு அந்த ரூமில் போய் இப்படி தூங்கினா கூட இப்படிலாம் கனவு வருமானு தெரில. இங்கே சென்னை சிட்டியில் இப்படி ஒரு க்ரௌடில் நம்ம தூங்கணும்னு சொன்னால் எவ்வளோ பெருமை.
வெளியே சொன்னா கேவலா? பெருமையாமா பெருமை. பெரிய பொண்ணு அவார்டெல்லாம் வாங்கினியோ?
ஆமாம்
என்ன அவார்டெல்லாம் பெரிய பொண்ணு? அந்த அவார்டு பக்கத்து வாங்கும்போது நானும் அங்க இருந்தேனா?
ஆமாம், பெஸ்ட் ஆக்டர்ஸ்க்கான அவார்டு வாங்கினேன் தெரியுமா? அந்த ஸ்டேஜில் கூட நான் இந்த அவார்டு வாங்குறதுக்கு காரணமே என்னோட ஃப்ரெண்ட்ஸு தான் அப்படின்னு சொல்லி கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த லட்சுமி அக்கா சப்புன்னு அரைஞ்சி எழுப்பி விட்டுட்டாவ. இல்லைன்னா உங்களெல்லாம் ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு உங்களை பெருமைப்படுத்தியிருப்பேன் தெரியுமா?
ச்சே, எல்லாத்துக்கும் காரணம் இந்த லட்சி தான். இல்லாட்டினா அழகா நம்மளும் ஸ்டேஜ்ல போய் நின்று எல்லாரும் முன்னாடியே நல்லா ஹாய் ஹாய்னு போட்டோ எடுத்திருந்திருக்கலாம். சே, முடியாம போச்சுல. ஆமா, உங்களை படம் நடிக்கிறதுக்கு கூப்பிடியதுக்கு அங்க லைன்ல நிக்காவலாம். போங்க. படுத்து கிடக்கிறது தெருகோடியில, இதுல கோடியை பத்தி எல்லாம் பேசியது. வாங்க போலாம். வீலெல்லாம் ரூம்ல போய் நான் பாத்துக்கிட்டேன்.
ஐயா லட்சு, அந்த பக்கம் ரயில்வே ட்ராக்கு, இப்போ ட்ரெயின் ட்ரெயின் வரோம், அங்கே விழுந்து செத்து கிடக்காதீங்க, நாங்கள் வாரோம், வந்து கூப்பிட்டு போகிறோம் இருங்க.
நீங்களும் வந்தா வாங்களா, வரலன்னா எந்தாலையும் போங்களா? நான் போறேன். என்ன இந்த லட்சிய பைத்தியம் பிடிச்ச பாட்டி கிடங்க இப்படி ஓடிட்டு கிடக்கு. சரி வா பெரிய பொண்ணு, நம்மளும் கூட போவோம். இல்லைன்னா எங்கேயாவது விழுந்து செத்து கிடக்க போகுது.
ஆமாம் சீக்கிரம் வா வா.
என்னாச்சு சரசு, போனை எடுக்கலையோ? ஆமாக்கோ, போனே எடுக்க மாட்டேங்காவ. என்ன பிரச்சனையோ என்னமோ தெரியலையே. போனதுன்னு எதுவும் தொலைச்சிட்டாவளோ? ஆமா, ராத்திரி முழுக்க வெளியே இருந்திருக்காவல்ல, இவனும் போனதுன்னா திருடிட்டு போயிட்டான் போல இருக்கு. சரி அப்ப நம்ம வெளியே போய் தேடுவோமா? ஏக்கோ எனக்கு பயமா இருக்குக்கோ. வேணும்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நேரா கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோமாக்கோ, எங்க கூட வந்த மூணு பேரை காணோன்னு. வேண்டாம் வேண்டாம், அவசரப்படாத, நம்ம முத போய் தேடி பார்ப்போம். அதுக்கப்புறமா வேணா கண்டுபிடிக்க முடியலன்னா போலீஸ்ல கம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஏக்கோ இதுக்கு தம்கோ கூட ஒரு ஆம்பளை ஆள்வளை கூட்டிட்டு வரணுங்கிறது. நம்ம பொட்டச்சிவ அவ்வளோ வர வந்துங்க பாருங்க, இப்படி கடந்து சீரழியும். எனக்கு பயமா இருக்கு. சரி சரி சத்தம் போடாத, பிள்ளைகளுவ முழிச்சிட்டாளுவன்னா வேற அவ்வளோ வேற பயந்துருவாளுவே. அக்கோ இதுவே ரூம்குள்ள கடந்து தூங்கட்டுங்கோ, நம்ம வெளியே தாப்பா போட்டு பூட்டிட்டு போவோம். போய் நம்ம இங்க பக்கத்துல தானே ரயில்வே ஸ்டேஷனு, போய் தேடிட்டு வருவோம். ஆமா ஆமா, அதுவும் சரிதான். உன் மாமனார் மாமியார் யாராவது முழிச்சிருக்காவளா?
அவியட்டையாவது சொல்லி இதுவரை பாத்துக்கிடுங்கன்னு சொல்லி விட்டுட்டு போவோம். இல்லாட்டி வேண்டாங்க, அது விட்ட சொன்னா வேற அதுவே கத்திட்டு அடக்கும். நம்ம இந்த ரூமை பூட்டி போட்டு போவோம். பொட்ட பிள்ளை எல்லாம் உள்ள பத்திரமா கிடக்கட்டும். ம் சரி வா. ஐயோ எனக்கு வயிற்ற கலக்கிறா பிள்ளை எல்லாம் இருக்கு. லட்சு லட்சு அவசரப்படாதீங்க, கொஞ்சம் நில்லுங்க. தூர போங்களா, நான் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் கிளம்பியே. அட கொஞ்சம் பொறுமையா இருங்க லட்சு. அதெல்லாம் இருக்க முடியாது, தூர போங்களா.
யார் இந்த கும்பல்? இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே இருக்க. ஏம்மா கொஞ்சம் நில்லுங்கம்மா.
யோ உன் மேலதான் நான் கொலை காண்டுல இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா வாயை மூடிட்டு அமைதியா இருந்துரு. இல்லைன்னா பல்ல எல்லாம் தட்டி கையில கொடுத்துருவேன் அம்மா.
ஏம்மா நீங்க முத யாரு, எதுக்கு இப்ப என் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க இப்ப எத்தனை நம்பர்ல இங்க தங்கியிருக்கீங்க? நீங்க தானே டூ டேஸ் முன்னாடி ரூம் கேட்டு வந்தீங்க. ரெண்டு ரூம் கேட்டீங்க. நான் கூட ரெண்டு ரூமா கிடையாது, வேணா மூணு ரூமா எடுத்துக்கோங்க, நீங்க நிறைய பேர் இருக்கீங்கன்னு சொன்னேனே. ரூம் எடுத்துக்கிட்டீங்களா?
யோ எங்க ஊருக்கு வந்து பாரியா, ஒவ்வொரு வீட்டும் அரண்மனை கணங்க எவ்வளவு பெருசா இருந்தாலும் வீட்டுல அவ்வளவு பெரிய சேர்ப்போம். நீ என்ன இவ்வளவு பெரிய ஹோட்டல்ல கட்டி வச்சுட்டு ஒரு தூங்கியதுக்கு ரெண்டு பேரும் மூணு பேரை தான் அலோவ் பண்ணுவீங்க? இது என்ன கதை இங்க? அதுக்கு வேற காசு வாங்கியா நாலாயிரம் ஐயாயிரம். கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதம்மா அந்த ஊர்ல இருக்க எலுக்கு. எங்க ஊருக்குலாம் வந்து பாரியா, வந்தவங்களுக்கு வயிறார சோறு போட்டு வழி அனுப்பி வைப்போம், அந்த மாதிரி தங்க வைப்போம். நீங்களும் அப்படியே இருக்கியே, காசு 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 காசுன்னு பறக்குறிய பிஏயா.
ஏம்மா எதுக்கு இப்ப நீங்க இப்படி கோவப்படுறீங்க? இப்படி தங்குறது காசு கொடுத்து தங்குறதுக்கு தானே அந்த இடம் கட்டி விட்டுருக்கு. வேற நாங்க காசு கேட்க தான் செய்வோம்.
ஏ போயா, நான் அரைஞ்சிட போறேன், கோவமா வருது. இவனும் இவன் ஆளும் மண்டையும்.
ஏம்மா எத்தனை நம்பர்லயாவது தங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு போங்கம்மா.
நாங்க ரோட்ல தான் தங்கியிருக்கோம்.
ரோட்ல தங்கி இருக்குதுவலா? ரோட்ல தங்கினா எதுக்கு இங்க போகுதுவே இப்போ? இது ஹோட்டலா பப்ளிக் டாய்லெட்டா? எல்லாம் வரதுக்கு போகுதுவே. என்ன நடக்குதுங்க? யோ மணி, இங்க வாயா.
என்ன இந்த பொம்பளை சட்டுன்னு நம்மள அரைஞ்சிட்டு போயிட்டா? சொல்லுங்க மேனேஜர் சார்.
அம்மா என்ன கட்டத்துல கையை வச்சுக்கிட்டு வாரா? உனக்கு யார் இப்போ முத்த தந்தா?
ம் முத்தம் தாராவ முத்தம். நீங்க வேற மேனேஜர் சார், சும்மா இருங்க, வயிற்றுச்சல கலப்பாதீங்க. சொல்லுங்க என்ன வேணும்?
யோ இப்போ ஒரு ரெண்டு மூணு பொம்பளைங்க மேலே ஏறிச்சு, அது யாரியா?
அதான் சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரூம் கேட்டு வந்தாங்கல்ல, அவங்க கூட தங்கியிருந்தவங்களாம் அங்கே ரூம்ல இருக்காங்க, அவங்கள பார்க்க போறாங்க போல இருக்கு சார்.
பார்க்க போறவங்க அவங்கள வர சொல்லி இங்க வச்சு வெளியே வச்சு பேச வேண்டியது தானே. என்னத்துக்கு திறந்த வீட்டுல நாய் புந்த மாதிரி அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குதுவே? எத்தனை ரூம் எடுத்திருக்காங்க?
ரெண்டு ரூம் எடுத்திருக்காங்க சார்.
பத்து பதினஞ்சு பேர் இருந்த மாதிரி இருந்துச்சு, ரெண்டு ரூம் தான் எடுத்திருக்காங்களா? மீதி பேர்லாம்
தெரியல சார் எங்க போச்சு வேணும். நான் இப்பதான் இந்த லேடிஸ்களை நான் பாக்குறேன். ரூம் எடுக்கும்போது பார்த்தேன், அதுக்கப்புறம் இந்த பொம்பளைங்களெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. இப்பதான் நான் அதுக்கப்புறம் பாக்குறேன். அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன், சப்புன்னு கணத்திலே அரைஞ்சிட்டு போயிருச்சுவே.
ஓ அடிக்கே செஞ்சுட்டாங்களா? இங்க என்னையும் மிரட்டிட்டு போச்சுவே. நல்ல வேலை, அப்ப நான் அடி வாங்கல.
சரி சார் விடுங்க, பார்த்து பேசிட்டு வெளியே கொஞ்ச நேரத்தில் பேர் வாங்கிலாம் இருக்கும்.
ஆ ஆ போனா சரிதான்.
சார் பத்து மணிக்கு ஒரு ரூம் வெக்கேட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி நான் போயிட்டு ஒரு காஃபியோ டீயோ குடிச்சிட்டு மறுபடியும் வந்து நான் ரூம் சர்வீஸ் பண்ணிக்கிறேன். நான் இப்போ வெளியே போயிட்டு வந்துடுறேனே.
ஆ போ போ, சீக்கிரம் வந்திருக்கணும்.
ஆ சரி சார். உங்களுக்கு ஏதாவது வேணுமா சார்?
இல்ல இல்ல, எனக்கு எதுவும் வேண்டாம், நான் காலையிலேயே சாப்பிட்டுட்டேன்.
ஆ சரி சார். ஏ அப்பா, அடிச்சு அடியில் கடாப்பள்ளி கடை கடன்னு ஆடுற மாதிரிலாம் இருக்கு.